பொறுக்க முடியல துரியோதனனால. உடனே என்ன செய்தான் தெரியுமா? அந்த ஆத்திரம் அடங்காம தன்னுடைய இடது தொடையில் உள்ள ஆடையை விலக்கி என் மடியில வந்து உட்காருன்னா, என் மடியில வந்து உட்காருன்னா. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. 5 கணவனை பெற்றவள் திரௌபதி. ஒரு ஆண்டு முழுவதும் அர்ஜுனனோடு வாழ்ந்து அடுத்த ஆண்டு பீமனோடு வாழப்போகிறாள் என்று சொன்னால் அவளுடைய முகமே வசீகரமாக 1000 சூரிய பிரகாச கதிர்களைப் போல ஜொலிக்குமா? எப்படி? இப்ப பீஷ்மரோடு வாழக்கூடிய அந்த ஆண்டு தொடங்குகிறது. ஆனா பீஷ்மர் சோகமா இருக்கார், மன்னிக்கணும், பீமனோடு வாழக்கூடிய அந்த நாள் தொடங்க போகிறது. அர்ஜுனனோடு வாழ்ந்தாச்சு, நகுலனோடு வாழ்ந்தாச்சு, தர்மனோடு வாழ்ந்தாச்சு, சகாதேவனோடு வாழ்ந்தாச்சு. இப்போ பீமனோடு வாழக்கூடிய வருடம் தொடங்க போகிறது. ஒரு வருடம் ஒரு ஆண்டுக்குள்ள வாழணும். ஆனா பீமன் சோகமாக இருக்கிறார். கிருஷ்ணர் என்ன செஞ்சார்? நேர சபைக்கு வந்தவர் பீமனுடைய முக குறிப்பையும் உள்ள குறிப்பையும் தெரிந்து கொண்டு பாஞ்சாலியை பார்த்து சிரித்தார். பதிலுக்கு பாஞ்சாலியும் அவரை பார்த்து சிரித்தாள். மெதுவா பீமனை கூட்டிட்டு தனியா வந்தார். அப்பாங்க வா, ஏன் சோகமா இருக்க? இல்ல, ஒரு ஆண்டு மட்டும்தான் திரௌபதி என் கூட வாழ போறார். மீதம் 4 ஆண்டுகளில் ஒரு ஆண்டு சகாதேவனோடு, நகுலனோடு, அர்ஜுனனோடு, தர்மனோடு வாழப்போகிறார். என்னுடைய அண்ணனுக்கெல்லாம் அவள் மனைவியாக வாழுகின்ற பொழுது நான் அவளை தாயாக பாவித்தேன். அண்ணி எனக்கு தாய். அப்பேற்பட்டவளை ஒரு குறுகிய காலகட்டத்திற்குள்ளே மீண்டும் மனைவியாக ஏற்றுக்கொண்டு வாழ்வது என்பது எவ்வளவு சிரமம் தெரியுமா? ஏன்பா கவலைப்படுற, இதான் உன் கவலையா? நேரா என் கூட புறப்பட்டு வா அப்படின்னு அழைத்துட்டு போனார். திரௌபதி ஒவ்வொரு ஆண்டும் ஒருவரோடு வாழ்ந்து அந்த வாழ்க்கை நிறைவுறுகின்ற பொழுது நள்ளிரவிலே எழுந்து தனியாக ஒரு இடத்திற்கு செல்வாள். அவள் எங்கே செல்கிறாள் என்று நீயும் நானும் பார்ப்போம் வான்னு அழைச்சிட்டு போறார். இப்ப திரௌபதி முன்னாடி நடந்து போறா, ஒழிந்து பீமனும் கண்ணனும் இப்பொழுது போகிறார். பீமனும் கண்ணனும் இப்ப நேரா போய் ஒழிந்திருந்து பார்க்கிறார்கள். அவள் நெருப்புக்குள்ளே இறங்குகிறாள். அந்த நெருப்புக்குள்ளே திரௌபதியை பார்க்கின்றார் கண்ணன். பீமனிடம் சொன்னார், உன் கண்களை கொண்டு அந்த நெருப்பை பார். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய ஆதிசக்தி அல்லவா இந்த திரௌபதி. நீங்கள் எல்லாம் பஞ்சபூதங்கள், ஆனால் இந்த பஞ்சபூதங்களை எல்லாம் ஒடுக்குபவளாக திரௌபதி இருக்கிறாள். ஒவ்வொரு மனிதனும் ஜீவாத்மா என்று அழைக்கப்படுகிறான். அவன் பரமாத்மாவோடு ஐக்கியமாக வேண்டும். அதை போல இங்கே ஜீவாத்மாவாக விளங்கக்கூடிய பஞ்சபாண்டவர்கள் நீங்கள் பரமாத்மாவாக விளங்கக்கூடிய பாஞ்சாலிக்குள்ளே அடைக்கலமானால் மட்டும்தான் உங்களுக்கு முக்தி என்று சொன்னான். அப்பேற்பட்ட தாயை, அப்பேற்பட்ட உயர்வான ஒரு பெண்ணினத்தை இடது தொடைய விலக்கிட்டு அந்த தொடையில வந்து உட்காருன்னு ஆடைய விலக்கி காட்டினான நியாயமா இது? ஆயிரம் நட்பு இருக்கட்டும் சார், அந்த துன்பம் தானே இன்னைக்கு வரைக்கும் தொடருது. நட்பு இருக்கட்டும் சார், அந்த துன்பம் தானே இன்னைக்கு வரைக்கும் தொடருது. ஒரு பெண்ணை தாயாக, ஒரு பெண்ணை தெய்வமாக மதிக்கக்கூடிய இந்த தேசத்திலே துரியோதனன் செய்த தவறு சாதாரண தவறா இது? இது எங்க வந்து நின்னுச்சு தெரியுமா? எப்படி பீமன் கதாயுதத்திலே சிறந்தவனோ அதை விட பன்மடங்கு சிறந்தவன் துரியோதனன். காந்தாரியே நினைத்து பார்க்கிறாள், பலம் பொருந்தியவன் பீமன், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் கதாயுதத்தை கையிலே வைத்துக் கொண்டு வித்தைகளை பிரயோகம் செய்வதிலே பீமனையே தூக்கி சாப்பிடக்கூடியவன் துரியோதனன். அப்பேற்பட்ட துரியோதனன் இடது தொடை ஆடையை விலக்கி கொண்டு காட்டினானே, இதுக்கு ஒரு சம்பவம் நான் சொல்றேன் பாருங்க. நாளைய தினம் துரியோதனன் போரிலே கலந்து கொள்ள போகிறான் என்று தெரிகிறது காந்தாரிக்கு. அவ ஒரு ஓலை எழுதி அனுப்புனான் மகனுக்கு. மகனே, இன்றிரவு உடம்பிலே எந்த விதமான ஆடையும் இல்லாமல் பிறந்த மேனியோடு என்னை வந்து பார். என் அந்த புறத்திற்கு பிறந்த மேனியோடு என்னை வந்து பார்னு சொன்ன உடனே என்ன இப்படி ஒரு ஓலை வந்திருக்குன்னு சொல்லிட்டு நேர சகுனிட்ட போய் காட்டினான். என்னதான் குழந்தையா இருந்தாலும் ஒரு வளர்ந்த பிறகு தாய் முன்னாடி போய் எப்படி இப்படி நிற்க முடியும் அப்படின்னு சகுனிட்ட கேட்ட உடனே சகுனி சொன்னா, எல்லாத்துக்கும் விடை தெரிந்த எனக்கு இதுக்கு விடை தெரியல, ஆபத்துக்கு பாவம் இல்லை, போய் கண்ணன்ட்டே கேளுன்னா. எவன்கிட்ட வந்து கேட்கக்கூடாதோ அவன்கிட்ட வந்து கேட்டான். பகவான்கிட்ட வந்து கேட்ட உடனே அவர் சொன்னார், அதெல்லாம் முறை இல்லப்பா, பெற்ற தாயாக இருந்தாலும் ஒரு வளர்ச்சிக்கு பிறகு தாயின் முன்னால் போய் அப்படி நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதனால நீ என்ன செய்ய, வெறும் உடம்போட பிறந்த மேனியோட உங்க அம்மா வர சொல்லியிருக்கா, அவ வார்த்தையை மீறினதா இருக்க வேண்டாம், இடுப்புக்கு மட்டும் வாழை இலைய சுத்திட்டு போன்ட்டார். என்ன, ஒளியை ஊடுருவ சக்தி எல்லாத்துக்கும் உண்டு, வாழை இலைக்கு மட்டும் ஒளியை ஊடுருவக்கூடிய சக்தி கிடையாது. இடுப்புல இப்போ வாழை இலையை சுத்திட்டு போனா அந்த புறத்தினுடைய கதவுகளை தட்டினா காந்தாரி மகனே துரியோதனா நீதானே என்று உறுதி செய்தாள். ஆமாம் என்று சொன்னால் உள்ளே வா என்று அழைத்து, பல ஆண்டுகளாக தன்னுடைய கணவனுக்கு கண்ணு தெரியாதனால நானும் இந்த உலகத்தை பார்க்க மாட்டேன்னு கண்களை கட்டி வைத்திருந்த காந்தாரி மகனுக்காக முதல் முதலாக அதை அவிழ்த்தாள். பெரியோர்களே, பார்வையே இல்லாத கண்ணுன்னா பிரச்சனை இல்லை, நல்ல பார்வை பெற்ற கண் பார்வை ஒளிக்கற்றைகளை பயன்படுத்தாமல் கட்டுண்டிருந்தால் அதிலிருந்து ஒரு நாள் புறப்படக்கூடிய கதிர்வீச்சுக்கள் அத்தனையும் ஒரு மனிதனுடைய உடம்பை வஜ்ரமாக மாற்றும்.
இந்த சூட்சமம் தெரிஞ்சிருந்துச்சு காந்தாரிக்கு, நம்ம பிள்ளை எப்படியாவது காப்பாற்றணும். நீ அப்படி போறியா, எனக்கு தெரியாதா உன் வேலைன்னு கிருஷ்ணன் இப்படி ஒரு வேலையை காட்டினார். நீ தாராளமா போப்பா, ஆனா இடுப்புக்கு மட்டும் வாழை இலையை சுத்திட்டு போ. அதனாலதான் பார்த்தீங்கன்னா போர்க்களத்துல பகவான் ஆயுதத்தை எடுத்து போர் செய்யப்படாது, அது போர் தர்மம். ஆனா பீமன் எவ்வளவோ முயற்சி செய்கிறான் துரியோதனனை வீழ்த்துவதற்கு, அவனால் உண்மையை சொல்ல போனால் முடியல. பீமன் கதாயுதத்தை எடுத்து வீசிய வீச்சு இருக்கிறது பாருங்கள், இரண்டு மேருமலைகளை கூட உருட்டி கீழே சுக்கு நூறாக்கிறோம், மேருமலைகளை கூட உருட்டி விடும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த கதாயுதத்தை கொண்டு அடிக்கிறான். ஆனா துரியோதனன் அவன் பாட்ஷா பலிக்கல. அர்ஜுனன் தேர்தட்டிலே நின்று கொண்டு கிருஷ்ணன் கேட்டான், என்னப்பா இது, எவ்வளவு போராடுறான், ஏன் இந்த துரியோதனன் அழிக்கவே முடியல? இவர் வாயை திறந்து பேசக்கூடாது, போர்க்கலனை கையில் எடுக்கக்கூடாது. அதனால அர்ஜுனன்ட்ட சொன்னாரு, டே அர்ஜுனா அப்படின்னார். இந்த பீமன்ட்ட செய்கை காட்டுடா, நான் பேச முடியாதவன தொடையில போட சொல்லுடான்னு அர்த்தம். ஓங்கி தொடையில அடிச்சான், துடை பிளந்து குத்துயிரும் கொலையுருமானா துரியோதனன். போரெல்லாம் முடிந்த பிறகு இப்போ இவன் துவாரகைக்கு மன்னனாக செல்கின்றான். இப்ப கிருஷ்ணனுக்கு தேர் சாரதி யார் தெரியுமா? அவனுடைய நெருங்கிய நண்பன் உத்தவன். அந்த உத்தவன் கேட்டான், நீ பெரிய தர்மசீலனா இருக்கலாம், நியாயத்தின் பக்கம் இருக்கலாம், நெறிமுறைகளை வகுத்து கொடுப்பவனாக இருக்கலாம், ஆனா ஒரு தாய் 1000 தப்பு பண்ணாலும் தன்னுடைய குழந்தையை காப்பாற்றணும்னு நினைச்சது தப்பா கிருஷ்ணா? இதை உன்னிடம் நான் துவாரகையின் மன்னனாக கேட்கவில்லை, என் நண்பன் என்று கேட்கிறேன், பதில் சொல் அப்படின்னா. அப்போ கிருஷ்ணர் சொன்னாரு, ஏன்பா அவன் இடது தொடையில தான் உயிர் போகும்னு நான் சொன்னது தப்பான்னாரு. நீ சொல்லியிருக்கலாமா? அது காந்தாரிக்கு மட்டுமே தெரிஞ்ச சூட்சமோ, அதை நீ உடைத்து காட்டியிருக்கலாமா? நீ அதை அர்ஜுனன்ட்ட சொல்லியிருக்கலாமா அப்படின்னு கேட்டவுன்னு அவர் சொன்னாரு, அப்பா இந்த பாரத வம்சாவழிகள்ல பரதன் என்று ஒரு மன்னன் இருந்தான். அவன் என்ன செய்தான்? கங்கை கரையிலே பகீரதன், மன்னிக்கணும், பகீரதன் என்று ஒரு மன்னன் இருந்தான். கங்கை மடியிலே அமர்ந்து குழந்தை பாக்கியத்திற்காக தவம் செய்கிறான். இப்போ கங்காதேவி புறப்பட்டு வந்து அந்த பிரபாசனுடைய பகீரதனுடைய மடியில வந்து அமர்கிறாள். பரதன் என்பவனுடைய மடியில் அமர்கின்றாள். கண்களை திறந்து பார்த்தான், ஒரு அழகான பெண் வந்து அமர்ந்திருக்கிறாள். குழந்தை பாக்கியம் வேணும்னு தானே இவ்வளவு கடுமையான தவம் செய்கிறாய், என்னை திருமணம் செய்து கொள்ளான். அவன் சொன்னா, என் மனைவியின் வாயிலாகத்தான் குழந்தை பெற்றுக் கொள்வேன், உன்னை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னான். தயவு செய்து என்னை திருமணம் செய்து கொள் அப்படின்னா, முடியவே முடியாது, உன்னை நான் கல்யாணமே பண்ண மாட்டேன், என் மனைவிக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னா.
சொன்ன உடனே முடியாது, உன்னை திருமணம் செய்யாமல் நான் போக மாட்டேன்னு அந்த பெண்ணு. இவன் சொன்னா, சரி என்னை திருமணம் செய்யணுங்கிற நோக்கத்தோட நீ வந்திருக்கே, வந்தவைய இடது தொடையிலெல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கணும், வலது தொடையில வந்து உன்னை யார் உட்கார சொன்னான்னு கேட்டான். அவ கேட்டா, வலதுக்கும் இடதுக்கும் அப்படி என்ன பெரிய வித்தியாசம்னா, எப்பொழுதுமே ஒரு ஆண்மகனுக்கு வலது என்பது மகனுக்குரிய அம்சம், இடது என்பது மனைவிக்குரிய அம்சம். மனைவிக்குரிய அம்சத்துல வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன கல்யாணம் பண்ணுன்னு சொல்லியிருந்தா கூட ஒருவேளை நான் உன்னை கல்யாணம் பண்ணியிருப்பேன். ஆனால் என் மகனுக்குரிய அம்சத்தில் வந்து அமர்ந்தாயே, நீ என் மகனுக்குரியவள் மருமகள், மருமகளை தொட்ட பாவம் மாமனாருக்கு வேண்டாம், எழுந்து போனான். அப்புறம்தான் கங்கை தன்னுடைய முழுமையான வடிவத்தை காட்டி, உன்னுடைய ஒழுக்கத்தை நான் பாராட்டுகிறேன், உனக்கு மிக அற்புதமான ஆண் குழந்தைகள் 3 பேர் பிறப்பார்கள், அதில் இருவர் விதிவசத்தால் மாண்டு போவார்கள், ஒருவன் மட்டும் கங்கை கரையிலே என்னை சந்திப்பான், ஏன் எதற்கு என்று கேட்காமல் என்னை திருமணம் செய்வதற்கும் தயாராவான் அப்படின்னு சொன்னாளே அவதான் கங்கை, அதற்குரியவன் தான் சந்தனு. அப்ப இடது தொடையில இவனுக்கு உயிர் போறது நியாயம் தானே? ஒரு கற்புக்கரசியை ஒவ்வொரு ஆண்டும் தன்னை நெருப்பிலே இறக்கி தன்னுடைய கற்பை நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆதிசக்தியை இடது தொடையை விலக்கி, மனைவிக்குரிய அந்தஸ்தாக இருக்கக்கூடிய இடது தொடை ஆடையை விலக்கி, இன்னொருவருடைய மனைவியை என் தொடையிலே வந்து அமர்ந்து கொள் என்று சொல்லக்கூடிய கீழ்த்தரமான சிந்தனை துரியோதனனுக்கு எங்கிருந்து வந்தது? செய்யலாமா அந்த காரியத்தை? ஏற்பட்ட தப்புகள் அடுக்கிக்கிட்டே போகலாம். அவர் பாருங்க எவ்வளவு சோகமா, ஆமா ஆமாங்க, பயங்கர சோகம், ஆமா ஆமாங்க. ஆனா அப்பேற்பட்ட துரியோதனனை, அவனுடைய சிறப்புகளை பாரதத்தினுடைய கதை ஓட்டம் சொல்கிறதோ இல்லையோ, கர்ணனுடைய வாய்மொழி ஒவ்வொரு இடத்திலும் அதை சொல்கிறது. பெரிய கெட்ட ஆளுக்குள்ள கூட ஒரு நல்ல சிந்தனை இருக்கும், பார்த்திருக்கீங்களா? சிலவன் பெரிய நல்லவனா இருப்பான், அவனுக்குள்ள கூட ஒரு நாடகம் இருக்கும். எவனுமே முழுமையாக இருப்பதில்லை. ஒரு நல்லவனுக்குள்ள கூட ஒரு தீய சக்தி உண்டு, ஒரு தீயவனுக்குள்ளே கூட ஒரு நல்ல சக்தி உண்டு. அந்த வகையிலே 1000 தீமைகளை அவன் செய்திருக்கிறான். ஆனா அதுக்கு காரணம் யார் தெரியுமா? காரணம் யார் தெரியுமா? சொன்னீங்களே, காந்தாரி தன்னுடைய கருவை தானே கலைத்து கொண்டாள். அந்த துரோகம் தான் அவனை இந்த அளவுக்கு ஆளாக்குச்சுன்னு. அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லைங்க, அந்த துரியோதனன் நல்லவன் தான், சேரக்கூடாத இடத்துல போய் என்ன செஞ்சான்? சேர்ந்தான். கர்ணன் மட்டும் சேரக்கூடாத இடத்துல சேரல, கர்ணன் மட்டும் சேரக்கூடாத இடத்துல சேரல, துரியோதனனும் போய் சேரக்கூடாத இடத்துல சேர்ந்தான். எப்படி தெரியுமா? பீஷ்மர் தப்பே செய்யலைன்னு சொன்னீங்களே, நான் தனித்தனியா ஒவ்வொருத்தருக்கா பேச முடியாது காலத்தினுடைய அருமை கருதி. பீஷ்மர் தப்பே பண்ணலைன்னு சொன்னீங்களே, ஒரு தப்பு, மிகப்பெரிய தவறு அவரிடம் இருக்கிறது. முதல்ல அம்பையினுடைய பர்மிஷன் இல்லாம அம்பையை தூக்கிட்டு போனது.
அவள் மிக அற்புதமாக ஒருவனை காதலிக்கிறாள் என்கின்ற விவரம் அதுக்கப்புறம் தெரிஞ்சு, சரி காதலன்ட்டே போன்ட்டார். அங்க போனா அவன் உன்னை போர் செய்து உன்னை ஆக்கிரமித்துக் கொண்டு சென்ற பீஷ்மர் தான் உனக்கு சொந்தம், நான் இல்லை, போயிட்டு வான்ட்டான் சால்வன். இழந்த காதலனை இழந்து தவித்து மீண்டும் பீஷ்மர்கிட்ட வந்து, சால்வன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டேக்கான், சொல்லாம கொள்ளாம நீங்க தானே விசாரிக்காம தூக்கிட்டு வந்தீங்க, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னார். நான் இப்படி சபதம் பண்ணியிருக்கேன், நான் பண்ண முடியான்ட்டார் அவர். பழையபடி அம்பை எவ்வளவு அலக்கழிக்கப்பட்டாள். முருகனை நோக்கி தவம் செய்தாள். முருகன் ஒரு தாமர மாலையை கொடுத்தான். தாமர மாலையை கழுத்துல போட்டுட்டு பாஞ்சால தேசத்து மன்னன்ட்ட வந்து நீ போய் பீஷ்மரை அழிக்கணும்னா பெத்த பிள்ளையா இருந்தா கூட பீஷ்மரை ஏத்து என்னால நிக்க முடியாதுன்னு சொல்லி அம்பையை கொண்டு போய் காட்டுக்குள்ள விட்டுட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் சிவனை நோக்கி தவம் செய்தாள். இந்த பிறவி அழிந்தால் பீஷ்மனை அழிப்பதற்கு நீ காரணமாக இருப்பாய் என்று சொல்லி சிகண்டினியாக பிறந்து மீண்டும் தன்னுடைய ரூபத்தை தவம் செய்து சிகண்டியாக மாற்றிக்கொண்டவள் வருகிறாள் என்று சொன்னால் ஒரு பெண்மைக்கு ஏற்பட்டிருக்கின்ற சோதனைக்கு பீஷ்மர் ஒரு வகையிலும் காரணம் இல்லை என்று சொல்கிறீர்களா நீங்கள்? காரணம் இல்லையா? அவரு விசாரிக்கணுமா இல்லையா? எப்படி தொட்டு தூக்கிட்டு வந்தார் ஒரு பிரம்மச்சாரி? பிரம்மச்சாரி தான், பிதாமகர் தான், வணக்கத்திற்குரியவர் தான், மரியாதைக்குரியவர் தான். ஒருத்தருடைய மனசுல என்ன இருக்குன்னு அவர்களை பார்த்து எடை போட தெரியாதவர் ஒரு சிறந்த வீரர் என்று எப்படி சொல்கிறீர்கள் நீங்கள்? சொன்னாலும் சொல்லாட்டாலும் அம்பை வாழ்க்கை சீரழிந்ததற்கு ஏதோ ஒரு வகையில் அவர் காரணமா இல்லையா? அதனால தானே கண்ணன் ஒரு யூகம் வடித்து பீஷ்மரை வீழ்த்தணும்னா அர்ஜுனனுக்கு முன்னாடி சிகண்டியை நிறுத்தணும். அவளுடைய பூர்வீகம் பெண்மை, அவள் நம்மீது அம்பு எய்தால் அதை நான் தாங்க மாட்டேன், பெண்மை கையிலிருந்து வரக்கூடிய அம்பை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், சிகண்டியை அர்ஜுனன் முன்னிறுத்தி இருக்கின்ற வரைக்கும் நான் போர்க்கலன்களை கையிலே தொடமாட்டேன் என்று பீஷ்மர் சத்தியம் செய்து அதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அர்ஜுனன் ஆயிரம் ஆயிரம் அஸ்திரங்களை பீஷ்மர் மேல தூக்கி போட்டாரு. விசாரிக்காம செய்யலாமா? அது நியாயமா? அது அது மாதிரி என்ன தவறுகளை துரியோதனன் செய்திருந்தாலும் அவன்கிட்ட எவ்வளவு சிறந்த குணங்கள் இருக்கிறது தெரியுமா? எத்தனை சிறந்த குணங்கள் இருக்கிறது தெரியுமா? அதை யார் வாயிலாக தெரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் கர்ணன் பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சிலிருந்தும் அதை நாம் தெரிந்து கொள்கிறோம். ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன் பாருங்க. சபையில அவன் அலறத்தான் செஞ்சா பீஷ்மர் தட்டி கேட்காது தப்புதான்னு சாதாரணமா சொல்லிட்டு போக கூடாது. துரியோதனன் ஒரு தவறை செய்யலாம், பிதாமகர் செய்யலாமா? துரியோதனன் ஒரு தவறை செய்யலாங்க, அதே தவறை பிதாமகர் செய்யலாமா? அஸ்தினாபுரத்துக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த பிதாமகர் அந்த காரியத்தை செய்யலாமா? செஞ்சாரு.
கை நல்லா இருந்து, கால் நல்லா இருந்து, கண்ணு நல்லா இருந்து, காது நல்லா கேட்டு, வாய் நல்லா பேச முடிஞ்சு, தோளினுடைய பராக்கிரமங்கள் சரியாக இருந்தால் செய்ய வேண்டிய நன்மை ஒரு மானுடன் செய்ய வேண்டும் என்பதற்கு பீஷ்மர் ஒரு உதாரணம் இல்லையா? சபையில் அந்த பெண் தன்னுடைய மானத்திற்காக அலறுகின்ற பொழுது அந்த நேரம் மனசுக்குள்ள நினைக்காரு பாருங்க. வில்லியார் எழுதினாரு, கங்கை மகன் யாரு? பீஷ்மர். கங்கை மகன் முதலான காவலர் மெய் உளம் நடுங்கி கண்ணீர் சோறு செங்கண் மலர் குவித்து, செங்கண் மலர் குவித்து இவளே கற்பினுக்கும் மரபினுக்கும் தெய்வம் என்றார். யாரு? பீஷ்மர் சொல்றார். சபையில வளரக்கூடிய காட்சியை பார்த்துட்டு, கிருஷ்ணன் வண்ண வண்ண ஆடைகளை எல்லாம் கொடுத்த காட்சியை பார்த்துவிட்டு இவளே கற்பினுக்கும் மரபினுக்கும் தெய்வம் என்றார்னு மனசுல நினைக்க தெரிஞ்ச பீஷ்மரால இந்த துரியோதனாதிகளை பார்த்து ஆயிரம் சொல்லுப்பா, உனக்காகத்தான் என் உயிரை விட போறேன், ஆனால் ஒரு பெண்மைக்கு நீ செய்யக்கூடிய காரியம், இன்னொருவனுடைய மனைவிக்கு நீ செய்யக்கூடிய தீங்கு சரியா செய்யலாமான்னு கேட்டாரா? கேட்கலையே. துரியோதனன் தப்பு செஞ்சா அவன் சாதாரண ஆளியா? ஏன்னா அவனுக்கு அவனால் ஏற்பட்டது தப்பு அல்ல. பீஷ்மர் போல அவன் அறிவு தீட்சண்யம் பெற்றவன் அல்ல. பீஷ்மர் போல தியாக மனப்பான்மை கொண்டவன் அல்ல. பீஷ்மனை போல ஆழமான அறிவு பெற்றவன் அல்ல. ஆனா துரியோதனன் அப்படி மாற்றப்பட்டான் என்று பாரதம் சொல்கிறது. நல்லவன் தான், ஆனா அவனை மாத்தின ஆள் யார் தெரியுமா? சகுனி. அதான் அருணகிரி சார் ரொம்ப அழகா கேட்டார், சின்ன சின்ன கேரக்டர்லாம் விட்டுறாதீங்கம்மான்னு. விட்டா நான் பாட்டுக்கு 48 மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பேன். சகுனி தான் அதுக்கு காரணம். அந்த சகுனி துரியோதனோடு சேர்ந்து அவன் குலத்தையே அழிப்பதற்கு காரணமாக இருந்ததற்கு அடிப்படை காரணமே உங்க பீஷ்மர் தானையா. அடிப்படை காரணமே உங்க பீஷ்மர் தானே. துரியோதனன் கெட்டு போனதுக்கு சகுனி காரணம். துரியோதனனும் சகுனியும் இப்படி ஒரு காரியத்தை செய்வதற்கு அடிப்படையான ஆளை நீங்க தானே. என்ன தவறே செய்யலன்னு மார்தட்டி பேசினாப்புல பாரதத்தை எழுதினதை அழிச்சிட முடியுமா என்ன? சகுனி என்ன வேலைங்க பார்த்தாரு? சகுனியினுடைய அப்பா, சகுனி யாரு? காந்தாரியினுடைய உடன் பிறந்த பிறப்பு. அவங்க அப்பா சுபலன் இருக்காரு பாருங்க, அவன் மிகப்பெரிய ஒரு மன்னன். இப்போ காந்தாரிய திருதராஷ்டிரனுக்கு திருமணம் செய்து கொடுக்கணும். திருமணமும் செஞ்சு கொடுத்தாச்சு, திருமணமும் செஞ்சு கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகு அவருக்கு ஒரு செய்தி வருது, காந்தார நாட்டில் காந்தாரி வாழ்ந்த காலத்திலே அவளுக்கு ஜாதகப்படி முதல் கணவன் உயிரோடு இருக்க மாட்டான் என்று இருக்கின்ற காரணத்தினால் அவளை ஒரு ஆட்டுக்கடாவுக்கு திருமணம் செய்து அந்த ஆட்டுக்கடாயை பலி கொடுத்த பிறகு மீண்டும் திருமண ஏற்பாடு செய்யப்பட்டு அவள் திருதராஷ்டிரனை மணந்தாள் என்று பாரதம் சொல்கிறது. சொல்லுச்சா இல்லையா?
அதனாலதான் சபையில பாத்தீங்கன்னா பாண்டவர்கள் கேலியாக ஒரு நாள் துரியோதனனை சொல்வார்கள், நீங்க எல்லாம் ஆட்டுக்கடாய்க்கு பிறந்த பயலுக தானே, ஆட்டுக்கடாவுக்கு பிறக்க வேண்டியவன் எப்படியோ மாறி இப்படி வந்து பிறந்திருக்கீங்கன்னு கேலி பேசினதுக்கு அதான் காரணம். ஆனால் பீஷ்மருக்கு என்ன வருத்தம்னா, மிகப்பெரிய புகழ் பெற்ற அஸ்தினாபுரம் ஏற்கனவே இவளுக்கு ஒரு ஆட்டுக்கடாயை திருமணம் பண்ணி வச்சு அதை பலி கொடுத்தாலும் சாஸ்திரத்தின்படி இவள் கைம்பெண் என்று நினைத்தார் பீஷ்மர். சாஸ்திரத்தின்படி இவள் கைம்பெண் என்று நினைத்தார். நினைத்தவர் சொன்னார், போயும் போயும் என் அஸ்தினாபுரத்துல என்னுடைய தம்பியாக இருக்கக்கூடிய திருதராஷ்டிரனுக்கு ஒரு விதவையமா திருமணம் செய்து வைக்கணுங்க. இது யார் மூலமாவது வெளியே தெரிஞ்சிருமோ? காந்தாரி மூலமா வெளியே தெரிஞ்சிருமோ? அவன் அப்பன் சுபலம் மூலமா வெளியே தெரிஞ்சிருமோ? இல்ல சகுனி மூலமா வெளியே தெரிஞ்சிருமோன்னு பயந்த பீஷ்மர் சுபலனையும் அவன் பிள்ளைகளையும் சிறைபிடித்தார். சிறைபிடித்து அவ்வளவு பேரையும் பட்னி போட்டுட்டு, முழுசா பட்னி போட்டா அது ஒரு பெரிய பாவம்னு ஒரே ஒரு கைப்பிடி சாதம் மட்டும் உள்ள கொடுப்பாருங்க. தன்னுடைய தந்தை பசியால் வாடுகிறான் சுபலன், தன்னுடைய உடன்பிறப்புகள் பசியால் வாடுகிறான். எந்த பாவம் அவன் செய்யலையே சொல்ல போனா சகுனி, அவன் பசியால் வாடுகிறான். ஒரு காலகட்டத்தில் சுபலன் சொன்னா, இங்க பாருப்ப, ஆளுக்கு ஒவ்வொரு கைப்பிடி தான் சோறு கிடைக்குது, இதை சாப்பிட்டு நம்ம யாருமே உயிர் வாழ முடியாது. நம்மளை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன பீஷ்மருடைய வம்சாவளியை நாம அழிச்சே தீரணும். அதனால 4 பேருக்கு கிடைக்கிற சோத்துருண்டையில 3 பேர் சோத்தை தியாகம் பண்ணி அந்த பங்கையும் சேர்ந்து யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுக்கணும். அது யாருக்கு கொடுக்கலாம் தேர்ந்தெடுத்து சகுனியை தேர்ந்தெடுத்தார்கள். அத்துணை பேர் உணவையும் சகுனி வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமா இருந்தான். ஆனால் தன் உடன்பிறப்புகள் தன் கண் முன்னாலே அழிந்து சாகிறத சகுனி கண்ணால பார்த்தான். இந்த கொடுமைக்கு காரணம் யாரு? பிதாமகர். எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான், வணங்குறன் தான், செய்யலாமா? அறத்திற்கு மாறாக பிதாமகர் அல்ல, கண்ணனே தவறு செய்தாலும் அதற்கு தண்டனை உண்டு என்று சொன்னது பாரதம். தன் கண் முன்னால் தன்னுடைய தன்னுடைய உடன்பிறப்புகள் எல்லாம் சாகிறார்கள். கடைசியா தந்தை அவன் கண் முன்னால் குத்துயிரும் குயலுயிருமா பசியில சாக போறான். சாக போற நேரத்துல என்ன தெரியுமா செஞ்சான்? நீ எந்த காலகட்டத்திலையும் நீ அஸ்தினாபுரத்து வம்சாவளிகளை அழிக்காமல் விட்டுறக்கூடாது, அழிக்காமல் நீ விட்டுறக்கூடாது. உன் மருமகன் துரியோதனன் நீ பார்க்காத, நம்மை தேவையில்லாமல் பழிக்கு ஆளாக்கின அவர்களை விட்டுவிடக்கூடாது என்று சாகர தருவாயில அந்த சிறைச்சாலைக்குள்ள கிடந்த ஒரு பெரிய கட்டை எடுத்து சகுனியினுடைய காலை ஒடிச்சு நொண்டியாக்கினான். சகுனி என்ன பிறவியில முடவனா? தந்தையே சகுனியினுடைய காலை ஒடிச்சு நொண்டியாக்குனாரு. சகுனி ஏன்பா என் காலை ஒடிச்சிங்க? நீ நொண்டும் போதெல்லாம் ஹஸ்தினாபுரத்தினுடைய தலைவனாக விளங்கக்கூடிய பீஷ்மர் செஞ்ச துரோகம் உனக்கு கண் முன்னாடி நிக்கணும். துரியோதனாதிகளை நீ அழிக்காம விட்டுறக்கூடாதுன்னார்.
யார் இந்த சகுனியை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது? சாகிறதுக்கு முன்னாடி காலை ஒடிச்சது மட்டும் இல்லைங்க, அவர் சொன்னாரு, டே நான் சாக போறேன், என் கை விரல்கள் அத்தனையும் எலும்பாக்கி அதைத்தான் நீ தாயக்கட்டையா உருட்டணும். ஏன்னா தாயம் உருட்டுறது உனக்கு ஒரு பெரிய பலவீனம். அந்த தாயக்கட்டையா என்னுடைய ஒவ்வொரு விரல்களையும் நீ தாயக்கட்டையா மாற்று, அதை நீ உருட்டி எந்த எண்ணை நினைத்து போடுகிறாயோ எந்த கொம்பனாலையும் உன்னை ஜெயிக்க முடியாதுன்னார். அதனாலதான் மாண்டு போன பிறகு சுபலனுடைய விரல்களை எடுத்து தாயக்கட்டைகளாக மாற்றி சகுனி என்ன நினைச்சு உருட்டுறானோ அந்த எண்ணு தான் விழும். அதனாலதான் கிருஷ்ணர் கேட்டாரு, போட்டி யாருக்கு? துரியோதனாதிக்கும் தர்மனுக்கும் தானே, துரியோதனனுக்கும் தர்மனுக்கும் தானே சார் போட்டி. எனக்கு பதிலாக உனக்கு பதிலாக உன் மாமன் சகுனி பகடை உருட்டுவான் என்று சொன்னால் எனக்கு பதிலாக என் மைத்துனன் கிருஷ்ணன் தான் பகடை உருட்டுவான் நீ சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்போ உனக்கு ஆணவம்னு தர்மனை பார்த்து கேட்டார். சாதாரணமான காரியம் அல்லங்க.